Hello friends, இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செல்ல பார்க்குறதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆல் என்ற பெல் ஐக்கான் இருக்குது, அதுவுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் மூடி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி நம்ம வீட்டில் டானிக் பாட்டில் நம்ம அடிக்கடிக்கு வாங்குவோம் தானே, அந்த டானிக் பாட்டில் மேலே பாருங்கள் சின்ன சின்னதாக ஒரு கேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, தூக்கி மட்டும் போடாதீங்க. இது ரெண்டை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டபுள் டேப் எடுத்துக்கலாங்க. டபுள் டேப்பு நீங்கள் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீஸ் போல் சின்ன சின்ன பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து டபுள் டேப்பை அந்த பாக்ஸ் மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடி உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தள்ளி தள்ளி நம்ம மூணு டேப்புமே நம்ம கட் பண்ணி ஒட்டிக்கலாங்க. அதுக்கப்புறம் டபுள் டேப் ஸ்டிக்கர் மேலே கற்று நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். மூணு ஸ்டிக்கருமே நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கப்பை நீங்கள் ஒவ்வொரு கப்பாக இது போல் நீங்கள் அழகாக நீங்கள் வச்சு அழுத்தி விட்டால் போதும், ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கும். இது எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கிச்சனில் குக்கருக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த குக்கர் விசில் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அங்கங்கே நம்ம வச்சுருப்போங்க. அந்த விசில்லாம் தூக்கி இந்த கப்புக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிட்டா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். முக்கியமாக நீங்கள் கிச்சன் பக்கத்தில் இது வச்சுக்கோங்க, கண்ணுக்கு படுற மாதிரி. திரும்ப நீங்கள் எடுத்துக்கலாம், திரும்ப இதுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கலாங்க. பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. வேஸ்ட்டை தூக்கி போட பொருளை இது போல் நீங்கள் ரொம்ப நீங்கள் சிம்பிளாக நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இது போல் வச்சுக்கிட்டால் இடமும் ரொம்ப சேவ் ஆகும். கண்டிப்பாக நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு எண்ணெய் கவர் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துல எண்ணெய் கட் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அந்த கவர் வச்சுருக்கீங்களோ அதே இடத்துல லென்த்தாக கவரை நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இது போல் லென்த்தாக நீங்கள் கவரை கட் பண்ணிட்டு சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பூரிக்கு சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைஞ்சிட்டு அந்த மாவை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணுவோங்க. அந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது என்னாகும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாவு சீக்கிரமாக கலர் மாறிடும். அது மட்டுமே இல்லாமல் சீக்கிரமாக மாவுமே காஞ்சி போயிடுங்க. அந்த மாதிரி கலர் மாறாமல் இருக்க, காஞ்சி போகாமல் இருக்க மறக்காமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு நாள் ஃபுல்லாக மாவு வச்சுட்டேன். இப்போ இந்த மாவு பாருங்கள் லைட்டாக கலர் மாறி இருக்குது. இனிமேல் கலர் மாறாமல் இருக்க இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் அந்த மாவை எடுத்துக்கிட்டேன். மாவை எடுத்துகிட்டு அந்த எண்ணெய் கவர் உள்ளுக்குள்ளே பாருங்கள் நிறைய ஆயில் இருக்குது. அந்த ஆயிலெலாம் வேஸ்ட்டே ஆகாது. எல்லா ஆயிலுமே பார்த்து அந்த மாவு உள்ளுக்குள்ளே போடும்போது அந்த ஆயில் எல்லாமே மாவு மேலே அப்சர்வ் ஆகுங்க.
இந்த மாதிரி அப்சர்வ் ஆகும்போது அந்த மாவு காஞ்சியும் போகாது, அதுக்கப்புறம் கலருமே மாறாது. நீங்கள் எத்தனை நாள் வைக்கிறீங்களோ அத்தனை நாளுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் கவருக்குள்ளே மாவு ஃபுல்லையும் நல்லா நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. மாவை நீங்கள் போட்டு வச்ச பின்னாடி அதுக்கப்புறம் எப்பவும் போல் இந்த எண்ணெய் கவர் நல்லா நீங்கள் ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இப்படியே வைக்கிறனால இப்படியே வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயில் can எடுத்திருக்கேன். நம்ம நிறைய பேர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆயில் can, plastic, steel, அதுக்கப்புறம் கண்ணாடி எல்லாருமே ஆயில் ஊற்றி யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம எண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணும்போது அந்த எண்ணெய் கேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதை நம்ம என்ன தான் சோப்பு போட்டு க்ளீன் பண்ணாலும் எண்ணெய் பிசுக்கு விட்டுருக்காது. அதுக்காக இந்த மெத்தட் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில்வர் ஆயில் can தாங்க எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே நீங்கள் பாருங்க எந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்கு இருக்குன்னுட்டு. இது நான் அப்படியே வச்சுருக்குங்க. இதுக்குள்ளே கொஞ்சம் போல் மட்டும் விம் லிக்விட் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் நம்ம இட்லிக்கு போடக்கூடிய சோடா சேர்த்துக்கிட்டேன். இந்த ரெண்டு பொருள் நீங்கள் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளருக்கு நம்ம தண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. நார்மல் தண்ணி தாங்க நான் சேர்த்துருக்கேன். தண்ணி நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டுட்டு நல்லா நீங்கள் ஷேக் பண்ணிக்கணுங்க. நல்லா நீங்கள் ஆயில் கேனை பிடிச்சிட்டு நல்லா நம்ம ஷேக் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம ஆயில் கேன் நல்லா நம்ம ஷேக் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிட்டு பாருங்க, அந்த ஆயில் எந்த அளவுக்கு இருந்தது அந்த ஆயில் ஃபுல்லாக பாருங்க, எல்லாமே தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. எவ்வளோ கட்டி கட்டி இருந்தாலும் சரிங்க அந்த ஆயில் எல்லாமே வெளியேறிடும். அதுக்கப்புறம் தண்ணியை நீங்கள் வெளியில் ஊற்றிடுங்க. வெளியில் ஊற்றி முடிச்ச பின்னாடி இந்த ஆயில் கேனை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு எடுத்திருக்கேன். அந்த ஆயில் can மூடிலே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மட்டும் நான் விம் லிக்விட் நான் சேர்த்துக்கிட்டேங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் விம் லிக்விட் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ரூபா ஷாம்பு எடுத்துக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் விம் சோப்புமே எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அந்த விம் ஜெல்லு அந்த அரிசி மாவு ரெண்டும் சேர்த்துட்டு இந்த ஆயிலுக்கு நம்ம வெளிப்பக்கம் உள்பக்கம் எல்லா பக்கமே ஃபஸ்ட்டு கையால் நீங்கள் இதை நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நம்ம அப்ளை பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் கேன் மேலே எந்த அளவுக்கு ஆயில் பிசுக்கு இருந்தாலும் அது எல்லாமே போயிட்டுருக்குங்க. இப்போ நம்ம மூடி ஆயில் can ரெண்டுமே இந்த அரிசி மாவு விம் லிக்விட் வச்சு எல்லா பக்கம் நம்ம அப்ளை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி நீங்கள் ஸ்க்ரப்பு இல்லை நார் எடுத்துட்டு இது போல் ஒரு டைம் நீங்கள் ஆயில் can மேலே எல்லா பக்கம் நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. இது போல் நீங்கள் தேய்ச்சிடும்போது எந்த இடங்களில் ரொம்ப அழுக்கு படிஞ்சிருந்தாலும் அது எல்லாமே ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடுங்க. இப்போ நம்ம எண்ணெய் கேன் ஃபுல்லாகவே வெளிப்பக்கம் உள்பக்கம் அந்த மூடி உள்ள வெளியே எல்லா பக்கம் நம்ம தேய்ச்சிக்கலாங்க.
பாருங்க, இப்போ நம்ம எல்லா பக்கம் நல்லாவே நம்ம தேய்ச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ண ஆயிலுக்குன்னா இதுக்குள்ளே நீங்கள் போட்டுட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீனாக இருக்குன்னுட்டு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருளை வச்சுட்டு ரொம்ப சூப்பராக நீங்கள் க்ளீன் பண்ணியிருக்கலாம். அதுவும் கொஞ்சம் கூட ஆயில் பிசுக்கு கிடையவே கிடையாதுங்க. ஒரே டைமில் ரொம்ப சூப்பராக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஆயில் can ஃபுல்லாகவே நல்லாவே நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கூட ஆயில் பீஸுக்கு எதுவுமே இல்லைங்க. உள்ளே வெளியே மூடி பக்கம் பாருங்கள், ரெண்டு பக்கம் நீங்கள் பார்த்தாலுமே ஆயில் பீஸுக்கு கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. அந்தளவுக்கு சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஆயில் can ரொம்ப சுத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் ஆயில் can நல்லா நீங்கள் தொடச்சிட்டு எப்போதும் போல் நீங்கள் திரும்பவும் நீங்கள் எண்ணெய் கேனாக யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் நம்ம சர்க்கரை டப்பாக்குள்ளே சர்க்கரை வாங்கி ஸ்டோர் பண்ணாலே போதுங்க. அந்த எறும்புங்கள்லாம் எங்கேருந்தா வருதுன்னு தெரியாது. அந்த சர்க்கரை டப்பா சுற்றியே இருக்குங்க. அந்த மாதிரி சர்க்கரைக்குள்ளே எறும்பு வராமல் இருக்கும். அந்த சர்க்கரைக்குள்ளே மழைக்காலமாக இருக்கட்டும் வெயில் காலமாக இருக்கட்டுங்க, உருண்டை உருண்டையாக சர்க்கரை கட்டாமல் இருக்க இந்த டிப்பை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும் போதுங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். சர்க்கரை நம்ம எப்போ வாங்கிட்டு வந்தாலும் சர்க்கரை டப்பா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு போல் பட்டை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம நாலஞ்சு கிராம்பு போல் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூடவே நம்ம கொட்டாங்குச்சி ஓடு இருக்கு இல்லையா, கொட்டாங்குச்சி ஓட நீங்கள் சின்ன பீஸை உடச்சி சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொட்டாங்குச்சி ஓட நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மூணு பொருளை நீங்கள் சர்க்கரை டப்பாக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டா சர்க்கரை டப்பாக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட்டியே கட்டாது. அது மட்டுமே இல்லாமல் அந்த எறும்புங்கெல்லாம் எதுவுமே வரவே செய்யாதுங்க. ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரிசி எடுத்திருக்கேன். பொதுவாக நம்ம வீட்டில் ரேஷன் அரிசி இருக்கட்டும், சாப்பாடு அரிசியாக இருக்கட்டும், எந்த அரிசி நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணாலும் மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரிசின்றது ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுக்கிற பொருள் கிடையாதுங்க. மாதங்கள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டிய ஒரு பொருள் தாங்க. அந்த பொருள் நம்ம எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்காக மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வீடியோக்காக கொஞ்சமாக அரிசி எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே வாங்கிய அரிசியில் இது போல் தாங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுருக்கிற அரிசியில் ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து உள்ளுக்குள்ளே நான் போட்டு வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் அரிசி உள்ளுக்குள்ள பட்டை கிராம்பு ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் மேலாக நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பல வருடம் ஆனாலுமே அரிசிக்குள்ள அந்த வண்டு புழு பூச்சி நூலாம்படை எதுவுமே வரவே செய்யாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் அரிசி வச்சுக்கிறதுனால பட்டை கிராம்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் மூட்டை கணக்கில் அரிசி வச்சுருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா பேக்கெட்டு பட்டை கிராம்பு வாங்கி நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா அரிசி பல வருடம் ஆனாலுமே அரிசி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முக்கியமாக மழை காலங்களில் அரிசியில் ஒரு மாதிரி பூரணம் பிடிச்ச மாதிரி ஆகிடுங்க. அந்த மாதிரியுமே ஆகாமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க முடியுங்க. கட்டாயமாக இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஐஃப் கொடுக்க மறந்துடாதீங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.